ஒற்றுமையை பார்த்தீங்களா ரெண்டு பேர்ட்டு என்ன கட்டி பறக்குதடா அண்ணாமலை.
கருப்பு.
காணிக்கு இருக்கிற வெள்ளாரியில பிடுங்கி சம்பர் செய்வோம் அந்த விருப்பம் வந்து. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் புது வீட்டு என்று சொன்னாலே ஏதாச்சும் ஒரு விசேஷம் நினைக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பக்கத்தில் நிற்கிற இந்த கருப்பு ரோஜா காப்பீடு சொல்லவே இல்லை. இந்த ஒற்றுமையை பார்த்தீங்களா ரெண்டு பேர்ட்டு என்ன ரெண்டு வெல்வெட் துணியை கருப்பில் நிற்கிறவன் ரெண்டு தினம்.
கருப்பு. ஆ
ஓகே, அப்போ நான் இப்போ காலையில் என்ன செய்யறான்னு சொன்னால் காலையிலேயே சந்தையை போயிட்டு எல்லாமே வேண்டி கொண்டு வந்துட்டு அப்படியே இப்போ வந்து நான் அதுக்கு முன்னாடி காலை அதுக்கு முதல் வந்து என்ன செய்யணும், இங்கே வீடு எல்லாமே பாருங்க தண்ணி எல்லாம் வச்சு வச்சுட்டு முத்தமெல்லாம் கூட்டி எல்லா ஒழுங்குகளும் செய்துட்டோம்.
தண்ணி ஆ வீடெல்லாம் கூட்டியோ. ஆ
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்கள்ட புது வீட்டை பெரிய ஒரு மச்ச சமையலை தான் இன்றைக்கு மேற்கொள்ள போகிறோம். யாருக்காகன்னு சொன்னால் ஆ
லண்டன் ஆமாம், லண்டன் லண்டன் குயின்
லண்டன் குயினா லண்டன் அம்மாவுக்கு இன்றைக்கு ஒரு விருந்து. அவங்க வந்து போகிற நாட்களுமே வந்துட்டு தானே.
விருந்து அவசரம். ஆ கிட்டி கிட்டி அவசரமாக வந்துடுமா.
அப்போ சரி என்ன அப்போ நாங்களும் வந்ததுக்கமையாக கனப்படுத்த வேணும். அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து என்னுடைய கைப்பக்குவத்தில் சாப்பிட்றது விருப்பம்.
சந்தோஷப்பட்டு
நேற்று நம்ம வந்து வாழைப்பத்தி சம்பலும் செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
விருப்பம். ஆ ஆ அவங்க அங்கே கனவு போனடும்.
பப்பாசிக்காக கொண்டு வந்த நீங்களே ஒரு கறி வைக்கலாம் இல்லையா?
அனுக்கு போனணுங்க.
ஓ இல்லை, இவன் இப்போ கடைக்கு போக போகிறான் தம்பி, வெள்ளை கறி வைக்கலாம் இல்லை?
ஆ வண்டி. ஆ ஆ ஆ ஆ அனுக்கு சமைக்க தெரியும்.
என்ன நிறைய நாள் விட்டால் அப்புறம் அது காஞ்சிடும், டேஸ்ட் இருக்காது.
அவள் எடுத்து போடுவான், எடுத்து போடுவான்.
நீங்கள் சமையுங்க. அது ரெண்டு நம்ம ஆட அனுமாக்களை சொன்னேன். மற்றது இவங்கள் தான். நான் சொன்னேன் இன்றைக்கு என்ன வேலையாக இருந்தாலும் வீட்டை வரணுமென்று சொல்லி போட்டிருந்தது.
வேணும் வேண்டாம் அதானே.
அப்போ அதுக்கமே இப்போ நான் தானே தனியாக இங்கே சமைக்க போகிறேன். அப்போ இன்றைக்கு அனுமாக்கள் விட்டேன் இல்லை தானே.
அந்த ஆ கூப்பிட்டோம்.
அப்போ சரி என்று ஆளாவே கூப்பிட்ட உடனே வந்துட்டா.
ஆ
அது மட்டும் இல்லாமல் எனக்கு விளாம்பழமும் கொண்டு வந்திருக்கிறான். Thank you.
ah thank you.
சரிதானே? கிச்சனுக்கு போயிட்டு சந்தையால் வேண்டி கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் வச்சு நாங்கள் இப்போ சமையலை செய்வோம். வெள்ளாரையும் சம்பல் போடணும்.
ஓ அதான்.
எங்கள்கிட்ட வீட்டில் நிறைய வெள்ளாரை இருக்குது.
ஓ ஓ சம்பாதிச்சு சரி.
அப்போ அதுலேயே பிடுங்கி சம்பல் செய்வோம். என்ன காலையில் சாப்பிட்டாச்சு?
ஓ பண்ணி திண்டி.
ஆ குடிச்சிட்டு தான் வந்திருக்குங்க.
ஆ குடி. ஆ துள
இதில் என்ன இருக்குது? துளசியா? கோயிலுக்கு போய் தான் வந்திருக்குங்க. நான் ஆஞ்சநேயரை பார்த்தேன்.
என்ன என்ன ஆ வாங்கி பார்த்தேன்.
இந்த பக்தர் இல்லை, நான் ஆஞ்சநேயரப்பா.
ஆ ஆ ஆ இன்றைக்கு நல்ல வடிவாக இருக்கும் முகம் வெள்ளையா.
என்ன சரி, நீங்கள் சந்தோஷமா தானே இருக்கிறீங்க இந்த நாட்கள்?
ஆமாம். ஆ பின்ன
உங்களோட பாட்டுக்கு எத்தனை பேர் அடிமையாயிட்டோம்னு தெரியுமே?
உண்மையாயோ?
கருப்புண்டாலும் கெண்டோஸ் தானாம். வேற என்ன ரோஜாக்கா ரோஜாக்கா இருக்கிற இடம் களை கட்டுமா? ஓ, நான் நேற்று என்னுடைய வாட்ஸ்அப் காலில் கதை கேட்க சொல்லியிருந்தேன். நீங்கள் உங்களுக்கு ரோஜாக்கா விருப்பம் இல்லை. இன்றைக்கு பாருங்க, புது வீட்டில் சரியான கலக்கலாக இருக்கமோன்னு சொல்லிட்டு பாட்டு எல்லாம் சொன்ன இன்னொரு பாட்டு சொன்ன ஒரு அம்மா, அந்த பாட்டை உங்களை கொண்டு போய் படிக்கட்டுமாமண்டு.
எப்படி என்ன பாட்டு? என்ன பாட்டுன்னு சொல்லிட்டீங்க?
நான் சமைக்க நான் ஞாபகம் வரும் எல்லாம் படிப்பேன் இன்றைக்கு.
ஒருக்கா போட்டுக்காருன்னா படிப்பேன் தெரியா
அதுதான் சங்கீதம் படிச்ச நீங்களோ முதல்?
ஆ நான் நாங்கள் மேடையில் படிக்கிறோம் சின்ன இல்லை கொத்தையில் ஆ
அதுதான் இந்த குரல் என்ன சூப்பர். ஓகே, இப்போ நேரம் வந்து பதினோரு மணி ஆயிட்டுது.
ஆ
நிறைய சமையல் செய்யணும். அப்போ நேரம் போயிட்டுது.
ஆ
இப்போ நாங்கள் வந்து என்ன எங்களோட மற்ற வேலை திட்டங்களை வந்து தொடருவோம்.
ம் ஆ ஓகே.
ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து இன்றைய தினம் மாசி மாதம் அஞ்சாம் தேதி யாரெல்லாம் பிறந்த நாள்களை அனுஷ்டித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய ஆ thank you.
அஞ்சாந்தேதி பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ah Many many happy returns of the day.
பார்த்தீங்களா பக்கத்தில்? O,
Happy birthday, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்கிலீஷ் எல்லாம் வேற லெவல் ஊற்றி எடுக்குதான். அப்புறம் என்ன சூப்பர். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்து யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுறார்களோ அவர்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேணும்.
ம்
இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்கும் வந்து ஒரு சூப்பரான நாள் அமைஞ்சிருக்குது என்ன.
அதான்
ஓகே, இன்றைய நாள் நாங்கள் எங்கள் காணொலிக்குள்ளே போவோம். வாங்கோ வாங்கோ.
அனுசியாக்கா அனுசியாக்காவும் வந்திருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து சமையலுக்கு ரெடி ஆகிட்டோம். வெள்ளை சோறு போட போகிறோம். மற்றது வந்து என்னென்னு சொன்னால் அம்மாவுக்கு சீ ஃபுட் ஐட்டம் தானே கூட பிடிக்குமா, என்ன கடல் உணவுகள் தானே பிடிக்குமா.
ஆ சீப்பு ஆ ஆ கடை ஆ
அப்போ அந்த திருக்கையும் சாப்பிடல தானே. அதனால நான் திருக்கையை வேண்டல. ஏன்னா ஒரு ஆக்களை விருந்து கலைச்சிட்டு அந்த கொக்கும் நரிண்டையும் கதை தெரியுமே, அப்படியே அமையக்கூடாதானே.
வேண்டும். விருப்பம் இல்லாத செய்யக்கூடாது. ஆ விருப்பம் இல்லாத செய்யக்கூடாது.
அப்போ சரின்ட்டு அம்மா நிற்கிற நாட்களில் இவ்வளோ புளி திட்டம் தானே.
நாங்கள் இதுதான் விருப்பம்.
அப்போ அதனாடி இப்போ என்னென்னு சொன்னால் மிரக்கறி மட்டும் சொல்லாத வச்சு முட்டை அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு மற்ற வெள்ளை அரிசி புளியின் விலை தெரியுமே. கால் கிலோ வெள்ளை புளி எழுநூறுவாவாம், மற்ற புளி அறநூறுவாவாம், கொடுக்க புளி நானூறுரூவா. அப்போ நான் என்ன புளி என்ன புளி வேண்டியிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
ஆ இது ஒன்று போட புளிக்கும், ஒன்று போட பொறிக்காப்பு நீங்கள் ஆ
கொடுக்க புளி. சரி, அப்ப இன்றைக்கு என்ன சொல்கிறது, லண்டன் அம்மாக்கா வந்து லண்டன் அம்மா அழைச்சிருந்தாலும் எனக்கு வந்து விருப்பம்.
வேறு எங்கே
நாங்கள் இனிமேல் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் என்ன அனுப்பிச்சாக்கா என்ன வந்தாலும் நாங்கள் வந்து யாரெண்டா கருப்புரையாமா கலந்து கொள்வோம்.
என்ன கருப்பு
அப்போ இன்றைக்கு நான் வந்துட்டு சரி என்றுட்டு உங்களையும் அழைச்சிருக்கேன். இனிமேல் எங்கண்ட வீட்டில் நான் மட்டும் இல்லை, அனுஷியாக்கா யாருன்னாலும் எங்கள்கிட்ட சொல்லுவாங்களே என்ன நிகழ்வு நடக்கோ அதில் நீங்கள் நிற்பீங்க, சரிதானே?
வீட்டு ஆமாம் பிடிச்சிருக்கா?
உங்களை எங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்குது. கண்டிப்பாக அம்மா ஒரு சைக்கிளை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறா. சைக்கிள் திட்டம் பண்ணி வரைக்குள்ள அதில் பார்ப்போம். என்ன உண்மைக்குமே அம்மா போகிற சைக்கிளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைக்கிளில் அவங்க ஜீவிச்சிட்டு இருக்கான்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க.
ஆ ஆ ஆமாம்.
அப்படி சரியான ஒரு என்ன சொல்கிறது, எத்தனை வருஷம் வந்துச்சு? பத்து பன்னெண்டு வருஷம் வருமே.
அது வேலை செய்கிறார்கள் ஓடி கொண்டு விட்ட சைக்கிளே நான் எனக்கு தந்தது.
ஆ பார்த்தீங்களா, ஓடி வேண்டாம் விட்ட சைக்கிளில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் வச்சிருப்பா, அதுக்குள்ளே விரல்கள் கொழுவி பேக்குகள் கண்டெல்லாம் சிலவெல்லாம் உருட்டி கொண்டு தெரியும்.
அதான் எனக்கு தந்தது.
என்னென்னு சொன்னால் ஓடையிலாண்டு போட்டு அந்த சைக்கிளை உருட்டி கொண்டு திரியிறான். இப்போ உண்மைக்குமே ரோஜாக்கா வந்து இப்போ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. அந்த ரோஜாக்காவை நேசிக்கான அன்புள்ளங்கள் ஒரு மூன்று பேர் இப்போ சைக்கிள் நலிஞ்சிட்டு தானே நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் இருக்குது.
ஆ
ஒரு மூன்று பேர் வந்து மனசு வச்சாலே அந்த உதவி திட்டத்தை செஞ்சால் பெரிய ஒரு சந்தோஷப்படுவாங்க.
ஆ தந்தது.
உண்மையா சந்தோஷத்தில் சந்தோஷம் என்ன, மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறான்னு சந்தோஷம் என்ன.
ஆ ஆ அதான்.
அப்போ நீங்கள் நல்ல சிரிச்ச முகத்தோட நல்ல ஒரு உற்சாகமாக புது சைக்கிள் என்ன திருவீங்களே இல்லை எல்லா இடமும் என்ன செட்டை கட்டி பறக்குதடா அண்ணாமலை சைக்கிள் என்ன.
ஆ அதான்.
கண்டிப்பாக உங்களை நேசிக்கிற ஓ உங்களை நேசிக்கிறான அன்புள்ளவங்க உங்களுக்கு வெகு விரைவில் ஒரு கிஃப்ட் தருவினா.
உங்களோட ஞாபகத்துக்கு வச்சிருப்பேன் தானே. எனக்கு இல்லாத காலம் சைக்கிள். ஆ வைகாசி நாலு.
எப்போ உங்களோட பர்த்டே? ஓ நீங்கள் நாலாம் நம்பரு, தனி நாலு, நானும் நாலாம் நம்பர் தான்.
ஆ ஆ ஆ இந்த இந்த இப்போ என்ன மாதம்?
ம் இப்போ வந்து மாசி மாதம், உங்களோட பர்த்டே மூன்று மாதம் இருக்கு.
தை மாசி மாதம். மாசி வந்து தேவையா?
ஓ உண்மையிலேயே அந்த நாலாம் நம்பர்காரருக்கு வந்து கண்டிப்பாக சுயநிலைமே இருக்காது. என்ன பொறுத்தளவு தனி நாளுக்கு வந்து சுயநிலைமே இல்லாத நல்ல ஒரு நம்பர்.
ஆ ஆ அதான்.
சரி, இப்படியே கதைக்க போகிறாங்க. நிறைய விஷயங்களுக்கு அப்புறம் காட்டுறோம்.
விஷயங்கள் இதை மனுஷிக்கு பத்து கிடக்கும்.
இப்போ சமையலுக்குள்ளே போவாங்கோ, என்னென்ன மச்ச வகைன்னு பார்ப்போம். கனவை பாருங்க, மன்னார் கனவை. மன்னாரில் மீன் வகையெல்லாம் டேஸ்ட் இல்லை. மன்னார் கனவை, ஓட்டு கனவைன்றது வந்து நண்டு, நீலக்கால் நண்டு, அப்புறம் கரவலை சூடை பொரியலுக்கு, மற்றது வந்து செம்பாரை சொதிக்கு என்ன சொன்னால் சொதி விருப்பம் அம்மாவுக்கு.
ஆ இது ஓட்டுக்கணவா ஓட்டுக்கணவா நீலக்கண்ணண்டு மற்றது சூ சூடை, மற்றது செம்பாரை செம்பாரை சொதி சூ ஆ முட்டையை சூ
அப்புறம் முட்டை அவியல், ஓ அப்புறம் மேலே கொடுக்க அப்படியும் வேண்டி இருக்கிறோம். மற்றது வந்து இதில் ஒரு சில மரக்கறிகளும் இருக்குது.
ம்
எல்லாமே நாங்கள் தயாராகிட்டோம். ஓகே, மற்ற ஐட்டம் எல்லாத்தையும் இப்போ வெட்டி க்ளீன் பண்ணி நீங்கள் தான் தரணும். என்ன தெரியும் தானே கனவா எப்படி வெட்டுற மாதிரி நண்டு தானேன்னு சொல்லிட்டு.
தண்ணி இந்த சரி.
ஓ நான் தான் நீ தர்றேன் சரிதானே. இப்போ வந்து சமையலுக்குரிய நான் எல்லா ஆயத்தம் வந்து ஒழுங்கு பண்ணி வச்சாச்சுது. இனிமேல் வந்து அடுப்பை போட்டு வேலை செய்கிற அளவு தான்.
ஆ
இது நேற்றைய தினமே அனுவோட வீடியோ பார்த்தாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களே ஆஞ்சோண்டு வந்தது. நான் நேற்று எப்படி சொன்னேன், நான் என்ன இன்றைக்கு இது கறி வைக்க என்ன கூப்பிட மாட்டாங்கம்மா, இன்றைக்கு எங்கண்ட வீட்டையே இந்த கறி வைப்படுதுன்னு சொல்லிக்கேனே.
சப்பாத்தி. ஆ கூப்பிட. ஆ அதான் அவஸ்தை தான்.
அதுதான் நஷ்டம்தான். ஓகே, அப்போ நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க? அது கறிக்கு சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தோலெல்லாம் சீவோன்னு தானே சீவி போட்டு.
ஓ சீவிட்டு அந்த சொதியில் வைக்கிற அந்த அந்த என்ன என்ன நீட்டிக்காய் சொதி.
ஓ நீத்துக்காய் சொதியோ?
இதை வடிவாக கழுவிட்டு தண்ணி கப்பிப்பால்லையும் போட்டு அவிய விடலாம்.
ஆ
பச்சை மிளகா அவிய போட்டு திக்கா வெள்ளை பால் பாலை விட்டு உங்களை பாலை பிரட்டுகிற கச்சை நல்ல டேஸ்டாக இருக்குமா.
ம் ஆ முதல் பால் முதல் பால் வெட்டி பிரட்டுறது உண்மையா நல்ல டேஸ்டாக இருக்குமான்றீங்க. சரி, அப்போ இன்றைக்கு வாங்க சொன்னதுக்கு அமையா சத்து பப்பாசி காய் கறி, மருந்தடிக்காத பழம் என்ன?
நல்ல சத்து சத்து மருந்தடிக்காத பழம், மருந்தடிக்காத மருந்தடிக்காத காய காய்.
ம், மருந்தடிக்காத காய். ஓகே, அப்போ நீங்கள் அதில் இருந்து இதுக்குரிய அலுவலை பாருங்க. எனக்கு பப்பாசி காய் வெட்டுங்க.
சரி. ஆ
ம் சரி, இப்போ இங்கால நாங்கள் வந்து என்னென்னா ரோஜாக்கா வந்து சகலதையும் அதாவது மற்ற ஐட்டங்கள் எல்லாமே வடிவாக க்ளீன் பண்ணி தந்துருக்குறா. வாங்க, இப்போ அடுத்தது வந்து என்னென்ன எல்லாம் ஒழுங்குபடுத்தி வச்சுக்கோன்னு சொல்லி பாருங்க. இப்போ கணவாயம் வந்து வடிவாக க்ளீன் பண்ணி தந்துட்டா. அப்புறம் வந்து சூடை மீன் எடுத்து வச்சுக்கேன், கரவலை சூடை உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சுக்கேன் பொரிக்கிறதுக்கு. மற்றது வந்து செம்பேரை சொதுக்கி, அடுத்தது வந்து நண்டு. ஓகே, இதில் வந்து மற்ற ஐட்டம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே எங்கால பாருங்க, வெங்காயப்பூ வந்து வறுக்க போகிறோம் ரோயாக்கா. நல்லா இருக்கும் இல்லை வெங்காயப்பூ வர வெங்காயப்பூ வரையும் மற்றது வந்து முட்டையும் எடுத்து வச்சுக்கணும் வைக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ
இதில் வந்து இன்றைக்கி கறிக்கு தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, தேசிக்காய், கருவேப்பிலைன்னு எடுத்து வச்சுட்டேன். மற்றது வந்து நடுவுக்கு பாருங்க கொடுக்காய் புளி, மற்றது பருப்பும் வெள்ளைக்கறி வைக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ அணுவுக்கு சொதி காய்ச்சினாலும் அதுக்கு பருப்பு தான் முக்கியம்.
ஆ பருப்பமா தம்பிக்கு தம்பிக்கு
பருப்பு தான் அப்போ அதனாடி பருப்பு பருப்பு காய்ச்சிட்டு மற்ற வாழைக்காய் பொரியல், இங்கால தேங்காய், தேவையான தேங்காய் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து இங்கே ரைஸ் குக்கரில் சோறு போட்டுட்டேன், வெள்ளை சோறு. ஓகே, இப்படியே நல்லா சீவோணுமே நான் தோல் எல்லாம் எப்படி மற்றது கறிக்கு பதமான காயம், கறிக்கு பதமான புதான் பதமே, அப்போ பிரச்சனை இல்லையா?
ஆ தோலை தீ ஓ இதுதான் பழமோ? ஆ இதுதான் பழம்.
சீவுங்க. பார்த்தீங்களா, இது கொட்டையெல்லாம் இருக்குதானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் பருவமோ?
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மேலே அடிக்காத நல்ல இதுக்கா என்ன நல்ல இதுதான் நல்ல சரியான பருவம் என்ன பிஞ்சு பருவமாக இருக்குது.
ஆ
அப்போ கறிக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
ஓகே, இன்றைய தினம் எனக்கு ஒரு விருப்பம், நீண்ட நாட்களாக எனக்கும் விருப்பம், அதான் வந்து எங்கண்ட காணிக்க இருக்கிற வெள்ளை அலையில் பிடுங்கி சம்பர் செய்யணுமெண்டு அந்த விருப்பம் வந்து இன்றைக்கே நிறைவேறி இருக்குது. இப்போ லண்டன் அம்மாவுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான இலையில் வந்து இன்றைக்கு ஒரு வெள்ளை சம்பளம். அவங்க இது நல்ல ஊர் வெள்ளை பார்த்தீங்களா? பார்த்தீங்களாம்மா, எங்கண்ட தோட்டத்தில் பறிச்சதான ஃப்ரெஷ்ஷான வெள்ளை என்ன உங்களுக்கு நல்ல ஒரு நேச்சுரலான சமையல் தானே.
ஆ ஃப்ரெஷ்ஷாக ஆ ஆ
அது வந்து பப்பாசி காயில் வந்து ஒரு கறி, அப்புறம் வந்து வெள்ளை சம்பல். இந்த சைஸில் தான் வெட்டணும் கறிக்கு தேவையான சைஸா.
ஆ இந்த ஆ ஆ ஆ
ஆ பார்த்தீங்களா, இதுதானே அந்த சரியான பதம் என்ன.
ஆ.
ரெண்டு அடுப்பு இருக்கிறனாலே இவ்வளோ நன்மையாண்டு பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே பாருங்க, சமையலுக்குரிய ரெடி பண்ணி இப்படியே வச்சேன்னா அப்படி இனிமேல் வந்து நான் சொன்னது போல் அடுப்பை போடுறதும் அப்படியே சமைக்கிறது வேலை தான்.
அப்படியா?
இதில் வந்து இப்போ பருப்பு வச்சுக்கேன், மற்றதில் வந்து இப்போ நண்டு நண்டு கறியை ரெடி பண்ணுவோம். நண்டு குழம்பு நாங்கள் இப்போ வதக்கி தான் வைக்க போகிறோம். எண்ணெயும் கொதிச்சுட்டு நாங்கள் உள்ளியை போடுவோம். நண்டு கறியினாலே வெந்தயம் போடுவோம் என்ன.
ஓ, வெந்தயம் போடு.
மற்றது இறക്കേக்க முருக்கமிலையும் போட்டால் நல்ல மெல்ல.
ஓ, முருங்கமில்ல போடணும். முருங்கமில்ல முருங்கம்பட்டி ஓ, இருக்கு முருங்கமில்ல.
ஏன்னா நான் முருக்கமில தான் போட போகிறேன். இதில் ஆயிரம் பிரச்சனை இல்லை.
போடணும், அது கட்டாயம் போடணும் முருங்கமில்ல.
ஆ போடணும். அதான் அதில் பருப்பும் அவியுது நல்லா. ஒரு கொதியிலேயே அவியுது நல்ல பருப்பு.
ஆ
ம் பருப்பு அவிஞ்சிட்டுதாம்மா. புள்ளி மிளகு சீரகம் எல்லாம் இடிச்சோம். பருப்பு புள்ளி மிளகு சீரகம் ஒரு டேஸ்ட் இல்லை.
ஆ, நச்சீரகம் கொஞ்சம் போட்டால் நல்லா.
சீரகம் நல்ல நச்சீரகம் வந்து கொஞ்சம் உண்டனமாக போட்டால் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ஆ,
எனக்கு இந்த கறிகள் என்று சொன்னால் இப்போ என்ன சொல்கிறது, பொரிச்சு விடுறேனோ இல்லையோ, ஆனால் இந்த சீர் வகைகள் போட வேணும்.
இது இந்த உருளைக்கிழங்கு பாகத்தான் நல்லா சாப்பிடும்.
அது வந்து உடலுக்கு நல்லம் தானே.
ஆ, உள்ளி உள்ளி கொஞ்சம் போடும்.
ஆ ஓ இதுக்கு இப்போ உள்ளி சீரகம் மிளகு பார்த்தீங்களா?
உள்ளி உள்ளி.
இப்போ அங்கேயும் இங்கேயுமா பொருட்கள் எல்லாம் வேண்டி வச்சு நாடி அந்த வீட்லேயும் டக்குன்னு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது, இங்கேயும் எல்லாம் சமைக்கக்கூடிய இருக்கிற நாடி எனக்கு உடனடியாக வந்து ஒரு சமையலை மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு போகாம.
ஆ, அதுதானே ஆறு போகாம என்ன ஆறு.
அதுதான்.
நாங்கள் சம சமைச்சு விட்டுட்டா சோழி.
ஓ நான் பருப்புக்கும் பொரிச்சு விடுறேன், தாளிச்சேண்டா விடுறேன்.
ஆ ஆ, அது ஆ அதுதானே பிள்ளைக்கு.
இந்த சீர் வகைகளை போட்டு தடிப்பா பாலையும் விட்டா சரி. பருப்பும் வந்து இப்போ ரக்கிற விரமாக வந்துட்டு அப்படியே வந்து இப்போ நண்டு வத்தல் கருதான இப்போ இப்போ நல்லா கொதிக்க விட்டுருக்கிற. நாங்கள் பருப்பு இறக்கி போட்டு அடுத்ததாக வந்து டாசரில் கணவாய் பிரட்டை கருவேப்பிலையை போட போகிறோம். எங்கால வந்து எண்ணெய் சூடாயிட்டுது.
ம் பார்த்தீங்களா? இப்போ வந்து உங்களை கனவை பொறுமை பொறுமை அவிஞ்சிட்டுது. அதே நேரம் வந்து நண்டும் பார்த்தீங்களா அப்படி சூப்பராக நல்லா வத்தலாக வந்துட்டு இப்போ நண்டும் ரெடி ஆயிடுச்சுது. இப்போ நாங்கள் நண்டை இறக்கி போட்டு அடுத்ததாக வந்து சொதி நம்முடைய செம்பேர மீன் சொதி அதிலெல்லாம் போட்டு அப்படியே மீன் சொதி இல்லைங்களா? ஓகே, இப்போ வந்து சொதி நல்லா கொதிச்சாச்சுது. ரக்கிற பருவம் அங்கால வந்து கனவை அதையும் வந்து ரக்கிற பருவம். இப்போ நாங்கள் சொதியை இறக்கிட்டு அடுத்ததாக வந்து முட்டை வைக்க போகிறோம். இப்போ வெங்காய பூவும் ரெடி ஆயிட்டுது. அடுத்ததாக வந்து இதே பேனை நம்ம வாழைக்காய் பொரிக்க போகிறோம். இப்போ பப்பாசி கறிக்கு ரெடி ஆகிட்டோம்.
காட்டு மூடுங்கோ.
இப்போ வந்து உப்பும் போட்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே போட்டு கொஞ்சம் தண்ணியில் அவிய வைக்கிறோம். என்ன ஓகே,
ஓ
ஓகே, இப்போ வந்து சமையல் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நான் வந்து மச்ச ஐட்டம் ரொம்ப அப்புறம் வந்து மரக்கறி ஐட்டம் ரொம்ப எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் மச்ச ஐட்டம் பாருங்க, நண்டு பிரட்டல் வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆகிட்டு. அப்படியே வந்து இங்கே பாருங்க, கனவாய் பிரட்டல், அப்படியே வந்து செம்பேர மீன் சொதி, அப்படியே வந்து சூடா மீன் கரவலை சூடா மீன் பொரியல், அப்படியே அவிச்ச முட்டை. பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் நாங்கள் அம்மா காசு செய்த மச்ச ஐட்டங்கள். பார்த்தீங்களோ? கூட வந்து சீ ஃபுட் ஐட்டங்களை தான் அப்படியே அம்மா விரும்பி சாப்பிட்றவ. அப்போ அந்த வகையில் வெள்ளை சோறு, அப்படியே பருப்பு கறி பாருங்க. மற்றது வந்து வெங்காயப்பூ வர, வாழைக்காய் பொரியல், ஊர் வெள்ளார சம்பல், அப்புறம் வந்து கக்கரிக்காய் பப்பாசி கறி வந்து ரெடி ஆகி கொண்டிருக்குது. இதை வந்து ரோஜா காமிக்க என்ன கட்டம் நிற்குது பப்பாசி கறி?
அவிஞ்சு வந்து பாலும் விட்டாச்சு.
ஆ, அவிஞ்சு வந்து பாலும் விட்டாச்சோ.
ஆ
அப்போ அப்படியே நீ ரக்கிற பருவம் தானே, ரக்கிற பருவத்திலாம் இருக்குது.
ஆ
அப்போ இன்றைக்கு ஒரு டேஸ்டாக தான் இருக்க போதா பப்பாசி கறி.
ஆ ஆ.